கடந்த மூன்று ஆண்டுகளாக நிதி ஆயோக் கூட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புறக்கணித்திருக்கிறார். இந்த சூழலில் நடப்பாண்டு பிரதமர் மோடி தலைமையில் நடந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார். ஏன் கடந்த மூன்று ஆண்டுகளாக பங்கேற்கவில்லை என்ற கேள்விகள் எழுந்துள்ளது. தற்போது ஓடோடி சென்று நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டு பிரதமர் மோடியை சந்தித்திருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். கடந்த நான்கு ஆண்டுகளாக விளம்பரம், போட்டோஷூட் நடத்தியே மக்களை ஏமாற்றிவிட்டார் முதல்வர் ஸ்டாலின். தொலைநோக்கு பார்வையில்லாத ஆட்சியாக அமைந்துவிட்டது இந்த திமுக ஆட்சி. இந்தியாவிலேயே அதிக கடன், அதிக ஊழல்கள் நடைபெற்ற மாநிலமாக உருவெடுத்திருக்கிறது ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசுக்கு. இதற்கிடையில் தமிழகத்தில் டாஸ்மாக் ஊழல் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. குறிப்பாக துணை முதல்வர் உதயநிதிக்குத்தான் குறி என தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் டாஸ்மாக் வழக்கில் உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை மட்டுமே விதித்துள்ளதே தவிர டாஸ்மாக் விசாரணைக்கு தடை விதிக்கவில்லை. இந்த இடைக்கால தடையில்தான் டெல்லிக்கு பறந்திருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். அப்பாவின் டெல்லி பயணத்தை தொடர்ந்து புதுக்கோட்டையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த உதயநிதி ஸ்டாலினிடம் இடி ரெய்டுக்கு பயந்துதான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் டெல்லி சென்றுள்ளதாக கூறப்படுவது குறித்து கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த உதயநிதி, நாங்கள் ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம் என தெரிவித்தார். இந்த நிலையில் பாஜக மாநில தலைவர் nainarnagenthiran உதயநிதிக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். மோடிக்கும் பயமில்லை, ஈடிக்கும் பயமில்லை என்று வழக்கம் போல எதுகை மோனையில் வீரவசனம் பேசிவிட்டு தப்பிவிடலாம் என்று நினைக்கிறார் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். தவறு எதுவும் செய்யவில்லை என்றால், வழியில் எதுவும் பயமில்லை என்றால் எதற்காக திரு உதயநிதி அவர்களின் கூட்டாளிகளான ரத்தீஷும் ஆகாஷ் பாஸ்கரனும் இன்று வரை தலைமறைவாக இருக்கிறார்கள் என்று அவர் விளக்கம் கொடுப்பாரா? மார்ச் இரண்டாயிரத்தி பதினொன்றில் தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான சீட்டு பேரத்தின் போது சிபிஐ கோபாலபுரத்து வீட்டின் மேல் மாடியில் சோதனை செய்ய கீழே பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட நிகழ்வுக்கு செல்வோமா? அன்று பயம் காட்டி பேரம் செய்தது அம்மையார் திருமதி சோனியா காந்தி அவர்களின் வழிகாட்டுதலில் இயங்கிய காங்கிரஸ் அரசாங்கம்தான். மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களோ பாஜகவோ அல்ல. அன்று அரண்டு போன திமுக தலைவர்கள் இன்று வரை தங்களுக்கு எதிராக நடக்கும் சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை எல்லாம் மிரட்டுவதற்கு செய்யும் அரசியல் என்றே தொடர்ச்சியாக தவறாக தோற்றம் கொடுத்து வருகிறார்கள். அதற்கு காரணம் கழுத்தில் கால் வைத்தபடி சீட்டு பேரம் பேசி தொகுதிகளை பெற்ற காங்கிரஸ் கட்சியின் மேலுள்ள அச்சத்திலிருந்து இன்னும் திமுக விடைபெறவில்லை என்றே தெரிகிறது. அன்று திரு உதயநிதி அவர்கள் அரசியலில் நுழையவில்லை என்றாலும் அந்த வரலாறு அவரை இன்னும் சுடுகிறது போல. கேள்வி, நீங்கள் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு பயப்படுகிறீர்களா என்பது அல்ல. அவர் என்றுமே அரசியல் காழ்ப்புணர்ச்சிகளுக்கு எல்லாம் அப்பாற்பட்ட உலக தலைவர். நாட்டை காப்பதையும் வளர்ச்சி பாதையில் வழிநடத்துவதையும் நம் பழம்பெரும் நாகரீகத்தை மீட்டெடுப்பதையும் மட்டுமே உயிர் மூச்சாக நினைத்து செயல்பட்டு வரும் உன்னத தலைவர்.
அப்படிப்பட்ட நிலையில் திமுகவை பிரதமர் அச்சுறுத்த பார்க்கிறார் என்பதெல்லாம் நகைப்புக்குரிய சுய விளம்பரம் மட்டுமே. ஆக உண்மையான கேள்வி என்னவென்றால், நீங்கள் நீதிக்கு பயப்படுகிறீர்களா என்பதுதான். அந்த நீதியானது நிச்சயம் இறுதியில் உங்கள் எண்ணத்தை எல்லாம் தூளாக்கி திமுகவுக்கு தக்க பாடம் கற்பிக்கும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை என கூறியிருக்கிறார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.